T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வக்பு சட்ட திருத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக அரசு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, உச்சநீதிமன்றத்தை நாட இருக்கிறாங்க சார். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஆதரவாக தான் பாஜக வந்து செயல்படுகிறது அப்படின்னு ஒரு குற்றத்தை சுமத்துறாங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
பாரதிய ஜனதா கட்சி இந்தியர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய மக்களுக்கு மட்டுமல்ல, மனித குலத்திற்கே எதிராக செயல்படுகிற ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இனவாதத்தின் அடிப்படையில் நாசிசம், இந்த பாசிசம், இவங்கெல்லாம் இனவாதத்தின் அடிப்படையில் தான் கட்சி அமைச்சாங்க. அது மாதிரி இல் அதுவும் சொல்ல போனால் இனவாதத்தின் அடிப்படையில், இன்னும் சொல்ல போனால் இல்லாத இனவாதத்தின் அடிப்படையில் ஒரு கட்சி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம். இனவாதத்தின் அடிப்படையில் ஒரு அரசியல் முன்னெடுக்கப்படும் என்று சொன்னால் அது மனித குலத்திற்கு எதிரான ஒரு அரசியல். ஆகையால் மனித குலத்திற்கே எதிராக இருக்கிற திமுக இந்தியர்களுக்கும் எதிராக இருக்கிறது. இந்திய தேசியத்தின் ஒரு ஒரு மிக முக்கியமான அங்கமாக இருக்கக்கூடிய அறத்தை உலகத்திற்கு போதித்த தமிழ் சமூகத்திற்கும் எதிராக இருக்கிறது. நீங்கள் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த மத ரீதியாக அப்பீல் பாலிடிக்ஸ் என்றைக்குமே பண்ணதில்லை, அதை பிஜேபி பண்ணது. இந்த வக்ஃப் சட்டம் என்பது இஸ்லாமியர்களுக்கு, குறிப்பாக ஏழை இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்கிற ஒரு சட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரை இப்போது தமிழகத்தில் இதை தெளிவாக விளக்கணும் அப்படின்னு சொன்னால், வன்னியர் பொதுச்சொத்து நல வாரியம்னு ஒன்று உருவாக்கப்பட்டது. அது வந்து முன்னாடி ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக, ரெண்டு பேருமே அதை ப்ரப்போஸ் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் அது முழுமையாக செயல்படுத்தப்படலை. அதில் வன்னியர் சமூக பெருமக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், எங்களுடைய சாதிக்கென்று, எங்களுடைய சமூகத்திற்கென்று மிகப்பெரிய சொத்துக்களை எங்களுடைய முன்னோர்கள் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த சொத்துக்கள் முறையாக பயன்படுத்தப்படுமே ஆனால் எங்களுக்கு ஒரு காலேஜ் கிடைக்கும், ஸ்கூல் கிடைக்கும், எங்களுக்கென்று எங்களுடைய வெல்ஃபேருக்கு, அதாவது இப்போ ஃபீஸ் கட்ட முடியாதவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதோ அந்த மாதிரி அந்த சமூகத்திற்கு உண்டான நன்மைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நீண்ட நாட்களாக சொல்லப்படுகிற ஒரு விஷயம். அதை போல இஸ்லாமியர்களுக்கென்று, இஸ்லாமிய மக்களுக்கு நன்மை செய்வதற்கென்று இந்த வக்ஃபு சொத்துக்கள் முறையாக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நன்மையில முடியும். இப்போ அது யார் பயன்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னா, இஸ்லாமியர்களில் யாராவது ஒருத்தர் எம்எல்ஏவாக வந்துடுவாங்க. இஸ்லாமியர்களில் யார் வந்து அதிகாரத்துக்கு வர்றாங்களோ அவங்க அந்த சொத்தெல்லாம் அபகரிக்கிறாங்க. அது இல்லாதப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு பயன்படணும்ல, இஸ்லாமியர்களுடைய பெண்களுடைய கல்விக்கு பயன்படணும், இஸ்லாமிய குழந்தைகளுக்குடைய கல்விக்கு அது பயன்படணும்ல. ஆகையால் இன்றைக்குத்தான் அதற்கான ஒரு தீர்வு கிடைத்திருக்கிறது.
இல்ல, அனைவருக்கும் வந்துட்டு சொத்து வந்து சேரணும் அப்படின்ற நோக்கத்துல வந்துட்டு பாஜக செயல்படுகிறது. குறிப்பா இந்துக்கள் தான் அந்த சொத்துக்களை பயன்படுத்த போறாங்க, அதனால தான் சட்டத்தையே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் குற்றத்தையே சுமத்துறாங்க.
அப்படின்னு குற்றம் சுமத்துறவங்கள இப்போ வந்திருக்கிற இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டில் வக்ஃபு சொத்துக்களை இந்துக்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி எங்கே அமெண்ட்மெண்ட் வந்திருக்குன்னு காட்ட சொல்லுங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. ஒரு சட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்மகிட்ட ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, ஒரு டேட்டா இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த டேட்டாவோட அடிப்படையில் பேசணும். நீங்கள் உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு கொடுமை எங்கேயுமே கிடையாது. இஸ்லாமிய நாடுகளில் கூட இவ்வளவு மோசமான ஒரு காட்டு மிராண்டி சட்டம் எங்கேயுமே கிடையாது. அதாவது இஸ்லாமிய நாடுகள் ஏன் இப்போ நான் உதாரணமாக காட்டுறேன்னா, இஸ்லாமிய நாடுகள் இஸ்லாமிய சட்டத்தால், அதாவது தாங்கள் மதம் சார்ந்த ஒரு தே நாடு தான் அப்படின்னு சொல்லி அறிவித்த நாடுகள் கூட இப்படி ஒரு காட்டு மிராண்டி சட்டத்தை வச்சில்ல. இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் போட்ட அமெண்ட்மெண்ட் என்ன அப்படின்னா, உங்கள் சேனல் இங்கே இருக்குது, இந்த நிலம் அரசு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் ப்ரொசீஜர் இருக்குது. ஒரு அரசே எடுத்துக்கணும்னா கூட உங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், உங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும், நீங்கள் மார்க்கெட் வேல்யூவில் சண்டை போட்டு கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடலாம், இவ்வளோ பண்ணணும் சார், இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் இந்த நிலத்தை இந்த பில்டிங்கை வக்ஃபு எடுத்துக்கணும்னா என்ன தெரியுமா பண்ணணும்? ஒன்றுமே கிடையாது, வெறும் வாய் மட்டும் போதும். வந்து இந்த நிலம் வக்ஃபுக்கு சொந்தம் சொல்லிட்டா அவ்வளோதான். நீங்கள் இந்த சொத்தை விற்க முடியாது, வாடகைக்கு விட முடியாது, அனுபவிக்க முடியாது, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் என்டர் ஆகிடும். இது என்ன சட்டம்? இப்போ இன்னைக்கு என்ன அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு? ஒன்றும் கிடையாது. உங்கள் சொத்தை தான் நீங்கள் வக்ஃபுக்கு கொடுக்க முடியும். நம்பர் ஒன்று, உங்கள் சொத்தை தான் நீங்கள் வக்ஃபு கொடுக்கணும். உங்கள் உங்கள் சொத்துன்னு உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கணும், அப்போ தான் நீங்கள் வக்ஃபுக்கு கொடுக்க முடியும். ரெண்டாவது, அரசாங்கத்தோட சொத்தை நீங்கள் வக்ஃபுக்கு கொடுக்க முடியாது. மூணாவது, அடுத்தவங்க சொத்தை நீங்கள் வக்ஃபுக்கு கொடுக்க முடியாது. இதுதான் இப்போ பிஜேபி கொண்டு வந்திருக்கிற சட்டம், எளிமையாக சொல்லணும்னா. அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் அப்போ முன்னாடி வந்து அடுத்தவங்க சொத்தை கொடுத்துடலாமா சார்? ஆமாம், கொடுக்கலாம்.
முன்னாடி அந்த சட்டம் அந்த சட்டம் தான் இருந்துச்சுங்களா சார்?
இதான் ஆமாம், முன் ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் கொண்டு வந்தது அதுதான்.
ம்.
அடுத்தவங்க சொத்து தூக்கி நீங்கள் வக்ஃபுன்னு எழுதி வச்சுட்டு போயிடலாம். நீங்கள் இது ஏன் சொத்துன்னு டாக்குமெண்ட், இப்போ உங்கள் சொத்தை எனக்கு எழுதி தரணும், ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகிறீங்க, உங்கள் சொத்துக்கு டாக்குமெண்ட் காட்டுறீங்களா? உங்கள் டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு
அப்படி இஸ்லாமியர்கள் யாரும் கொடுத்த ஆவணம் இருக்கா சார்?
பேரண்ட் டாக்குமெண்ட் காட்டுவீங்க. பேரண்ட் டாக்குமெண்ட்டுக்கு முன்னாடி பேரண்ட் டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கேட்பாங்க, உங்கள் சொத்து தானான்னு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அப்போ தான் எனக்கு எழுதி கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் வக்ஃபுக்கு எழுதணும்னா அது உங்கள் சொத்தாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அங்கே அங்கே இருக்கணும் கூட அவசியம் இல்லைங்க. நீங்கள் மாட்டுக்கு ஒரு இது இது நான் வக்ஃபுக்கு சொ இது முடிஞ்சு போச்சு. வக்ஃபு தன்னுடைய சொத்து என்று கருதுகிற பட்சத்தில் கிளைம் பண்ணலாம். இதுதான் காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டம். அது என்ன கருதும்? எப்படி உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கருதிடுவீங்களா? நீங்கள் திருச்செந்துறையில் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான கோவில் வக்ஃபுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க. ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக இஸ்லாம் என்கிற ஒரு மதம் இருந்ததா? அது இந்தியாவில் இருந்ததா?
இல்ல, அப்போ வந்துட்டு அந்த பரப்பளவுன்றது அங்க குறைவா இருந்திருக்கலாம் இல்ல சார்? அந்த கோயிலுன்றது அவுட் ஆஃப் இடத்துல இருக்கலாம், அந்த கிராமத்துக்கு தள்ளி இருக்கலாம் இல்லையா சார்?
அந்த கோயில் வக்ஃபுக்கு சொந்தம்ன்றாங்க. அந்த ஒட்டுமொத்த கிராமமே வக்ஃபுக்கு சொந்தம். அந்த கிராமத்துல ஒரு இடம் கிடையாது, அந்த கிராமமே வக்ஃபு சொந்தம். இப்போ திருப்பரங்குன்றம் மலை மேலே ஏறி நவாஸ்கனி என்ன சொன்னார்? இது வக்ஃபு ப்ராப்பர்ட்டின்னாரு. திருப்பரங்குன்றம் முருகர் கோயில் எப்படி வக்ஃபு ப்ராப்பர்ட்டி ஆகும்? அங்கே ஒரு ஒரு இது இருக்குது, சமாதி இருக்குன்னு நீங்கள் கிளைம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மலையே எப்படி வக்ஃப் ஆகிடும்? இப்போ நீங்கள் விரு விருதாச்சலத்தில் நகரத்தின் மையப்பகுதி விருதாச்சலம் நகரத்தினுடைய மையப்பகுதி, ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு பகுதி. அந்த குடியிருப்பு பகுதியில் ஒரு மசூதி கூட கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த பகுதி வக்ஃபுக்கு சொந்தம்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் என்ட்ரி போட்டுறான். இதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டம். வக்ஃபு தன்னுடைய சொத்துன்னு ஃபீல் பண்ணிச்சுன்னா போதும், எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை, எந்த கொராபரேட்டிவ் எவிடன்ஸும் தேவையில்லை. நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிறீங்க இது என் சொத்து அப்படின்னு. நீங்கள் நாளைக்கு எல்ஐசி பில்டிங் உங்கள் சொத்துன்னு ஃபீல் பண்ணிக்கிறீங்கன்னு வைங்க சார், வக்ஃபு ஃபீல் பண்ணுதுன்னு வைங்க, எல்ஐசி பில்டிங் அவங்க சொத்தாயிடும். செக்ரட்டரியேட் இருக்குல்ல, தலைமைச் செயலகம், அது வந்து எங்கள் சொத்துன்னு வக்ஃபு ஃபீல் பண்ணிச்சுன்னா அது வந்து சொத்தாயிடும். இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த சட்டம் காங்கிரஸால் கொண்டு வரப்பட்டதற்கு பிறகுதான் லட்சக்கணக்கான கோடி சொத்து மதிப்பு அதிகமாயிருக்கு. ஏன்னா ஃபீல் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க, இது என் சொத்து, அது என் சொத்து, அது என் சொத்து, ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி உள்ளே சேர்த்துட்டே இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு காட்டு மிராண்டி சட்டம். பாகிஸ்தானில் கிடையாதுங்க இப்படி ஒரு சட்டம். இஸ்லாம் ஷரியத் ஆட்சி நடக்கிற நாடுகளில் கூட இப்படி ஒரு சட்டம் கிடையாது. எது எப்படி நியாயமானதாக இருக்கும்? இப்போ நீங்கள் கேட்கலாம், ஒருவேளை நான் திருப்பி கேட்பேன், ஒருவேளை உங்களுடைய வீடு வக்ஃபுக்கு வந்துருது, நீங்கள் போய் உங்கள் வீட்டை இன்னொருத்தருக்கு விற்கணும்னு போகிறீங்க, ரெஜிஸ்டார் ஆஃபீஸில் சார் இது உங்கள் சொத்தே இல்லை, இது வக்ஃபு சொத்துன்னு சொன்னால் அப்போ தெரியும் உங்களுக்கு அந்த வழி என்னன்னு. சரி, அப்படி ஒருவேளை உங்கள் சொத்தை வக்ஃபு சொத்துன்னு சொல்கிறேன், அப்போ விருதாச்சலத்தில் நான்கு ஐந்து தலைமுறையாக இருக்கிற குடியிருப்பு பகுதி வக்ஃபுன்னு சொல்லிட்டான். நீங்கள் நாளைக்கு போயிட்டு அங்கே போய் ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் போய் இது வீட்டை விற்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. இதுக்கு நீங்கள் யார்கிட்ட போய் முறையிடணும்? இப்போ இரண்டு தனிநபர்களுக்கோ ஈவன் ஒரு அரசாங்கத்திற்கும் ஒரு தனிநபருக்கும் பிரச்சனைனா கூட நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போய் முறையிடுவீங்க. வக்ஃபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாது. யார்கிட்ட போகணும் தெரியுங்களா? வக்ஃபுக்கிட்டே போகணும். அது எப்படி நியாயமாக இருக்கும்? இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மட்டும் இல்லை, நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கே எதிரானது. நேச்சுரல் ஜஸ்டிஸ்ங்கிறது உலக நாடுகள் அத்தனையிலையுமே இருக்கிற ஒரு சட்டம், இயற்கை சட்டம்னு சொல்லுவோம் சட்டத்தில். அதாவது நீங்கள் வெ வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா கூட அந்த சட்டம் உங்களுக்கு உண்டு. உலகத்தினுடைய எந்த நாடுகளிலும் நேச்சுரல் ஜஸ்டிஸ் இல்லாமல் இருக்க முடியாது. நேச்சுரல் ஜஸ்டிஸ் கம்பல்சரி ஃபார் எல்லா உலக மனித குலத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் அது நியாயம். என்னன்னா, உங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கை நீங்கள் விசாரிக்கக்கூடாது, நீங்கள் உங்கள் வழக்குக்கு நீதிபதியாக இருக்க முடியாது. No one should be the judge for his own case. ஆனால் வக்ஃபு மட்டும், வக்ஃபு உங்கள் சொத்தை எடுத்துக்கும். ஆனால் கேஸ் யார்கிட்ட போய் நீங்கள் முறையிடணும்? வக்ஃபுகிட்டே போய் முறையிடணும். இது என்ன நியாயம்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு சட்டம், நேச்சுரல் ஜஸ்டிஸுக்கு எதிரான ஒரு சட்டம். இப்போ உலக நாடுகளில் போய் எங்கேயாவது இப்படி ஒரு சட்டம் இந்தியாவில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவன் நம்மளை என்ன நினைப்பான்? ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு உலகத்தினுடைய பல விஷயங்களுக்கும் வழிகாட்டுகிற ஒரு தேசமாக இருக்கிற இந்திய தேசத்தில் இப்படி ஒரு காட்டுமிராண்டி சட்டம் இருப்பதை எப்படி அனுமதிக்க முடியும்? இது ஒரு பக்கம். இதில் வக்ஃபு என்கிற இந்த இரண்டாயிரத்தி பதிமூணு two thousand thirteen amendment Congress கொண்டு வந்ததில் இந்துக்கள் மட்டுமல்ல, அரசாங்கங்கள், இந்துக்கள் மட்டுமல்ல இஸ்லாமியர்கள், இந்துக்கள் மட்டுமல்ல இந்த இஸ்லாமியனுடைய இண்டிவிஜுவல் இருந்து நீங்கள் வக்ஃபு கைது வச்சாலும் அவன் சொத்தும் போயிடும்.
அரசாங்கத்திடமிருந்து, ஏன் நீதிமன்றங்கள் இவங்க கிட்ட இவங்க இவங்கள் எல்லாத்தையும் வக்ஃபிடம் இருந்து இந்த சட்டம் காப்பாற்றி இருக்கிறது. இது ஒரு புறம். இன்னொரு புறம், நான் ஏற்கனவே சொன்னது போல இருக்கிற சொத்து இருக்கு இல்லைங்களா, இன்னைய நாளில் இந்திய தேசத்தினுடைய மூன்றாவது மிகப்பெரிய பணக்காரன், மிலிட்ரிட்ட அதிகமாக சொத்து இருக்கு, மூணாவதா யார்கிட்ட இருக்குன்னா வக்ஃபிட்ட இருக்கு. இந்த சொத்துக்களெல்லாம் என்ன பண்ணப்பட்டுட்டு இருக்கு தெரியுங்களா? இந்த முஸ்லீம்ல யாராவது ஒருத்தர் எம்எல்ஏ ஆயிடுவார், இல்லை ரூலிங் பார்ட்டியில் வந்து ஒரு முஸ்லீம் கட்சியை வச்சுக்கிட்டு கூட்டணியில் இருப்பார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா என்னால் இப்போ இடங்களே சொல்ல முடியும், சென்னையில் பெரிய பெரிய இடங்கள் இருக்கு. மிக முக்கியமான இடங்கள்ல இருக்கிற நூறு கோடி, அறுநூறு கோடி, முந்நூறு கோடி ப்ராப்பர்ட்டி எல்லாமே ஒருத்தர் ஆக்குபை பண்ணி வச்சிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ரெண்ட் கொடுப்பார். எதுக்கு? வக்ஃபுக்கு. முந்நூறு கோடி ப்ராப்பர்ட்டி கையில் வச்சுக்கிட்டு மாதத்துக்கு முப்பது ரூபா ரெண்ட் கொடுப்பார். அந்த ரெண்டையும் கொடுக்க மாட்டார். அப்புறம் வக்ஃபு என்ன பண்ணும், அவர்கிட்ட போய் கேஸ் போட்டு வக்ஃபில் வந்து நீங்கள் ரெண்ட்டை கொடுங்கன்னு சொல்லுவோம். இன்றைக்கு அந்த சொத்துக்கள் முறையாக பயன்படுத்தப்பட்டு இப்போ அந்த ஒரு ப்ராப்பர்ட்டிலேருந்து வர இன்கம் வச்சு ஒரு காலேஜ் ரன் பண்ணலாமா? அந்த காலேஜில் இஸ்லாமியர்கள் பல இஸ்லாமியர்களை இலவசமாக படிக்க வைக்க முடியுமா? அந்த ஒரு விஷயத்திற்கான ஒரு திறவுகோலாக இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்தச் சட்டம் வந்திருக்கு.
இல்ல, பாஜக இதை தான் கையாளுகிறது. பார்த்தீங்கன்னா சமூக நீதி பேசக்கூடிய திமுக என்ன சொல்றாங்கன்னா, அது சிறுபான்மையருக்கா வஞ்சிக்கப்படுகிறது இங்க அப்படின்னு தானே சொல்றாங்க. ஏன்னா இஸ்லாமியர் பயன்பெறுறாங்க, அது வந்து பாஜக பிடிக்கவில்லை, அதனாலதான் வந்துட்டு இந்துக்களுக்கு மாற்றாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றாங்களா சார், இந்துக்களுக்கு ஆதரவாக.
பயன் பெறுவது என்றால் என்ன?
ம் ஏழையை
நீங்கள் அடுத்த சொத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பயன்பெறுவீங்க தான் சார். அது நியாயமா இல்லையா? அதுதானே பார்க்கணும். நீங்கள் பயன்படுறீங்களே வச்சுக்கோங்க. திருச்செந்தூர் கிராமத்து மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அவங்க எங்கே வேணா போயிடலாமா? நாளைக்கு நீங்கள் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற வீடு, நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற சொத்து எந்த விதமான சட்டப்பூர்வமான நடைமுறையும் இல்லாமல் காட்டு மிராண்டித்தனமாக இது என்னுடைய சொத்து என்று ஒரு நிறுவனம் அறிவித்து விட்ட அடுத்த நொடி அதை அந்த நிறுவனத்துடைய சொத்தாக மாறிவிடும் என்று சொன்னால் இது எப்படி அனுமதிக்க முடியும்? நீங்க சட்டத்துக்குள்ள வாங்க சார். சமூக நீதி பேசுறது என்னைக்கு சமூக நீதி? வெறும் சமூக நீதி பேசிட்டு தானே இருக்கீங்க. செயல்பாட்டில் என்னைக்கு நீங்க சமூக நீதி காட்டுறீங்க? இங்க இருக்கிற அனைத்து ரிசர்வேஷன்ல இருந்து எல்லா விஷயங்களும் உங்களுடைய தத்துவம் சாராதவர்கள் தான் கொடுத்தாங்க. நீங்க கொடுக்கல, திராவிட எதுவும் கொடுக்கல. தேசியம் பல சமூக நீதியை இங்க சாத்தியப்படுத்தி காட்டிருக்கிறது. ஆனா திராவிட இங்க எதையுமே சாத்தியப்படுத்தி காட்டல. நான் கேட்கறது, நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு அடிப்படை இருக்கணும், பேஸ் இருக்கணும். எந்த அடிப்படையில் இந்த சட்டம் தவறானது? எந்த அடிப்படையில் இந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது? இப்படிதான் நீங்க சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல வந்து இங்க இருக்கிற முஸ்லீம் எல்லாம் நான் பாகிஸ்தான் தோத்துருவாங்கன்னு சொல்லி வாய்க்கூசாத பொய்யை பரப்புனீங்க. இப்போ என்ன, எல்லாரும் இங்க இருக்கிற முஸ்லீம்ஸ்லாம் பாகிஸ்தான் தோத்திட்டாங்களா?
பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிரானதானா இருக்கிறது தானே சொல்லப்படுகிறது சார்.
எதிராக இருக்கு, எதிராக இருக்குன்னா எதுல எதிராக இருக்கு சார்? இந்த ப்ரொவிஷன் சார், சார் செக்ஷன் முப்பத்தி மூணு எதிராக இருக்கு, காட்டுங்க, ப்ரொவிஷனை காட்டுங்க. அந்த முதல்ல வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்டை டவுன்லோட் பண்ணி படிச்சாது பார்த்தீங்களா? பிடிஎஃப் ஆகுது உங்ககிட்ட இருக்கா? பிரிண்ட் அவுட் கூட எடுக்க வேணாம், பிடிஎஃப் ஆகுது இருக்கா உங்ககிட்ட? நீங்கள் படிச்சாது பார்த்தீங்களா? எதில் எதிரில் எதில் என்ன இருக்குது, எது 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 எந்த ஷரத்து, அதாவது எந்த பிரிவு எதிராக இருக்குது சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம் சார், இந்த இடம் எதிராக இருக்குது சார், இந்த இடம் எதிராக இருக்குது சார், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், பதில் சொல்லுவோம். இதற்கு முன்பாக எவ்வளவு காட்டு மிராண்டித்தனமாக இருந்தது?
இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ இந்த சட்டம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்திருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எத்தனை வருடங்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க? வக்ஃபு நினைச்சா அது வக்ஃபு சொத்து, வக்ஃபு சொன்னால் அது வக்ஃபு சொத்து. என்ன நியாயம் இது? எப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு அன்ஃபெட்டட் பவரை ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? அரசாங்கத்தை விட அதிகமாக ஒரு நிறுவனத்துக்கு எப்படி நீங்கள் அதிகாரம் கொடுப்பீங்க? அது தப்பு இல்லையா? நாளைக்கு வந்து கோபாலபுரம் வீடு வக்ஃபு சொத்துன்னு சொன்னால் ஸ்டாலின் விட்டுருவாரா? இப்போ அறிவாலயம் வக்ஃபு சொத்துன்னு சொல்கிறாங்க, அதுக்கே என்னன்னு போய் இப்போ என்கொயரி பண்ணி பார்க்கணும். அதனால் முதல்ல அதை விட்டு கூட சொல்லுங்கள் வக்ஃபுக்கு, அப்புறம் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கிறான்.
இல்ல, ஆளும் கட்சி தான் பாஜக மீது விமர்சனம் செய்கிறது அப்படின்னா புதிதாக கட்சி தோன்றிய விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு திரும்ப இதை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுறாரு. அவங்க கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டத்தெல்லாம் ஈடுபடுறாங்கல்ல சார்.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடலைங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு உடனே முட்டு சந்தில் பூந்து ஓடினாங்க, பார்க்கலையா நீங்கள்? ஆர்ப்பா அதுவும் ஒரு பையன் வெள்ளை சட்டை போட்டு வந்தவர் துணி கடைக்குள்ள பூந்து விஜய் ஃபோட்டோ வச்சு வேற ஒரு டிஷர்ட் கொடுத்தாங்க. ஏங்க இதை போட்டால் மறுபடியும் மாட்டிப்பேன்னு சொல்லி வேற ஒரு டிஷர்ட்டை மட்டும் வெளில விட்டார். வெள்ளை சட்டை அந்த கடையில கொடுத்துட்டு. அதெல்லாம் ஆர்ப்பாட்டம்னு சொன்னீங்கன்னா அப்போ நாங்கள் பண்ணுறதெல்லாம் என்ன? வேலூரில் ஒரே ஆர்ப்பாட்டத்தில் நூற்றி இருபது பேர் பிஜேபிக்காரன் உள்ளே போய் ரிமாண்ட் ஆகும். புரியுதுங்களா? இந்த தடவை இப்போ TASMAC கில் ஸ்டாலினுடைய ஃபோட்டோவை ஒட்டி தொண்ணூற்றி ரெண்டு பேர் தமிழகம் முழுவதும் மகளிர் நிர்வாகிகள் பெண்கள் ரிமாண்ட் ஆயிருக்காங்க. நாங்கள் பிஜேபிக்காரங்க சட்ட என்ன சொல்கிறது, இந்த காட்டு மிராண்டித்தனமான பேய் ஆட்சிக்கு எதிராக வால் சுழற்றுகிற ஒற்றை வீரனாக களத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இவங்க பண்ணதெல்லாம் போராட்டம்னா அப்போ நாங்கள் பண்ணதெல்லாம் என்ன? அவர் அந்த புஷி ஆனந்துட்டு கேட்குறாரு பார்த்தீங்களா, சார் என்ன ப்ரொவிஷன் சார் வந்து இதில் எதிராக இருக்குது, அது என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்குறாரு. ஏங்க எல்லாமே எதிராக தாங்க இருக்குது. சரி எதுங்க என்னங்க அதில் சொல்லுங்கள், என்ன என்ன விஷயம் எதிராக இருக்குது தெரியல. இந்த காமெடி வரும் பாருங்க, பிம்பிலிக்கு பிள்ளை அப்படின்ட்டு போகிறாரு.
இல்ல, அதே நிர்வாகிகள் ஒருத்தர் பேசும்போது அதே கேள்விதான் கேட்கப்பட்டுச்சு. இஸ்லாமிய சொத்தை வந்துட்டு பாஜக பறிமுதல் செய்கிறது, அதனால தான் நான் வந்துட்டு நான் இந்த ஆர்ப்பாட்டமே கையில் எடுத்திருக்கோம்னு சொல்றாருல்ல சார்.
தாங்க சொல்கிறேன், எங்கெங்க பறிமுதல் செய்யுது?
ம்.
நீங்கள் பறிமுதல் அடுத்தவங்க சொத்தை பண்ணதை தடுத்துருது, இதுக்கு மேலே நீங்கள் பண்ண முடியாது, அவ்வளோதான் இதில் சொல்லப்பட்டிருக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் நாலு இந்தியாவில் இருக்கிற எல்லா சொத்தும் உங்கள் சொத்துன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அதை இப்போ நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? நாளைக்கு உங்கள் சொத்து வந்து வக்ஃபு சொத்துன்னு சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா? சார் உங்கள் தாத்தா தாத்தாவோட அப்பா காலத்துலேருந்து உங்கள் சொந்த சொத்து சார், இன்றைக்கி வந்து வக்ஃபு வந்து வக்ஃபு சொத்துன்னு சொல்லுது சார், விட்டுருவீங்களா? விட்டுறலாமா? அப்படி ஒரு சட்டம் இருக்கலாமா? இருக்கலாம்னா சொல்லுங்கள் சார். பனை ஒரு விஜய் வீடையும் சொல்லிடுவோம் வக்ஃபு சொத்துன்னு. அப்போ எந்த பாஷையில் கத்துறாங்கன்னு பார்ப்போம்.
சரி, திமுக ஆட்சி வந்துட்டு பாஜகவினருக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லை, நீங்க வந்துட்டு பேய் ஆட்சி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்றீங்க சார். இதே உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல வக்பு சட்டத்திற்கு எதிராக இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதற்காக பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மீதும் பாத்தீங்கன்னா இரண்டு லட்ச ரூபா அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. ஜனநாயகத்துல இந்த உரிமை கூட கிடையாது சார் அங்க. ம்.
இல்லைங்க, பொது சொத்தை சேதப்படுத்தினா பப்ளிக் என்ன சொல்கிறது, பொது அமைதிக்கு ஊறு விளைவித்தா யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய ஆட்சியில் அதுக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு. அது வந்து இங்கே இந்த தமிழ்நாடுல இப்போ திமுகவினுடைய திராவிட மாடல் ஆட்சி மாதிரி கிடையாது. இப்போது பிஜேபிக்கு எதிராக இவர்கள் நடத்துகிற இந்த பேய் ஆட்சியையும் கோர ஆட்சியையும், பிஜேபிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் கட்டவிழ்த்து விடுகிற வன்முறை வெறியாட்டங்களையும் யோகி ஆதித்யநாத் அவர்கள் தலைமையில் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற அந்த நல்லாட்சியை நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதில் புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் ரவுடி ராஜ்யம் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் சினிமாவில் அந்த ரவுடி காட்சிகள் எல்லாமே உத்தரப்பிரதேசம் தான் ரெஃபரன்ஸ் வச்சு எடுப்பாங்க. இந்த போலீஸை போய் பிடிச்சி வைக்கிறது, போலீஸோடைய வீட்டு ஆளுங்களை பிடிச்சி வைக்கிறதுன்ற மாதிரிலாம் நிறையா படங்களில், தமிழ் படங்கள்லாம் வரும். இதெல்லாம் உத்தரப்பிரதேசம் நடந்த சீனாக இருக்கும். அவ்வளவு பெரிய ரவுடி ராஜ்யத்தையும் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இன்றைக்கு அமைதி நிலைக்கு கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு உத்தரப்பிரதேசத்தை நோக்கி நம்பி போகுது. அங்கே கொண்டு போய் நம்ம பணத்தை போட்டால் நமக்கு பாதுகாப்புன்னு நம்பி போகுது. உத்தரப்பிரதேசத்தில் வீடு வச்சுருக்கவங்க தங்களுடைய வீடுகளை பார்ப்பதற்கு அவங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. உத்தரப்பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்டிருப்பாங்க, இல்லை உத்தரப்பிரதேசத்தில் வேலை வேலை செஞ்சுருப்பாங்க, அவங்க உங்களுக்கு வீடு இருக்கும், வெளியில் டெல்லி பக்கம் ஷிஃப்டாக இருப்பாங்க. அந்த வீடு அவங்க கையில் இருக்குமான்னு உறுதியாக சொல்ல முடியாது. அவ்வளவு ரவுடி ராஜ்யம் இருந்த ஒரு ஊர். நீங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் டென்த் எக்ஸாமினேஷன் நடக்கும்போது மேலே போய் பிட்டு போடுற ஃபோட்டோலாம் வரும். அப்படியெல்லாம் இருந்த ஒரு ஊர் இன்றைக்கு இந்திய தேசத்தின் முதல் மாநிலமாக அந்த நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து ம மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, இப்போ இந்த ஸ்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ குஜராத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஹப்பு, அவ்வளவு விஷயங்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் எதுவுமே கிடையாது. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் தொழில்துறை வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது, ரவுடி ராஜ்யம் அழிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் யோகி ஆதித்யநாத் அவர்கள் எடுத்த நிலையான ஸ்தரமான இந்த நடவடிக்கைகள் தான் காரணம். நீங்கள் பொது அமைதிக்கு ஊறு விளைவிக்கிறவங்களையும் போராட்டம் என்கிற பெயரில் வந்து பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறவங்க மீது எடுக்கிற நடவடிக்கையையும் இங்கே அப்படியே வாங்க. ஸ்டாலின் ஃபோட்டோ எடுத்துன்னு போய் TASMAC செவுத்துல ஓட்டுறோம். இது எப்படி சார் பொது சொத்தை சேதப்படுத்துறதாகும்?
இல்ல, TASMAC அலுவலகத்தில் வைக்கிறது சரியான தேர்வா சார்? அது இடமா சார் அது?
ஏன்னா இப்போ நீங்கள் தான் விற்கிறீங்க உங்கள் ஃபோட்டோ.
இல்ல, பிரதமர் மோடி அவர்கள் போட்டு வந்து ரேஷன் கடையில் இல்லைன்னு வந்து நம்ம இங்க கிளைம் பண்றப்போ
ரேஷன் கடையில் ரேஷன் பொருளை கொடுக்கறது மோடி தம்பி, அதனால மோடி ஃபோட்டோ அங்கே வைக்கணும். சாராயம் விற்கிறது நீங்கள் தானே, உங்கள் ஃபோட்டோ தானே வைக்கணும். ரேஷன் கடையில் மோடி தான் அரிசி பருப்பு கொடுக்குறாரு, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் உங்கள் ஃபோட்டோவையும் உங்கள் அப்பா ஃபோட்டோவையும் கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க. எப்படி அது புரியல. உங்கள் ஃபோட்டோ வச்சது கூட ஏதோ ஓட்டு போட்டு தொலைச்சிட்டோம், மக்கள் வந்துட்டீங்க வைக்கிறீங்க. உங்கள் அப்பா ஃபோட்டோ எப்படி சார் வந்தது? முன்னாள் முதலமைச்சர்னா ஜெயலலிதா ஃபோட்டோ வைக்க வேண்டியது தானே? ஏன் முன்னாள் உங்களுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஃபோட்டோ வைக்க வேண்டியது தானே? என்ன லாஜிக் இது? எப்படி வைப்பீங்க உங்கள் ஃபோட்டோ உங்கள் அப்பா ஃபோட்டோ? உங்களுக்கும் அங்கே கொடுக்குற அரிசி பருப்புக்கும் சம்மந்தமே இல்லை, நாங்கள் கொடுக்குறோம், அங்கே கொண்டு போய் உங்கள் ஃபோட்டோ வச்சுக்கிறீங்க. முழுசாக சாராயம் நீங்கள் தானே விற்கிறீங்க. மக்களுக்கு தெரிய வேணாமா இந்த சாராயத்தை நமக்காக வழங்கி கொண்டிருப்பது ஸ்டா மு க ஸ்டாலின் தெரியணும்ல, அதுக்காக ஓட்டுறோம். இதில் பொது சொத்து எங்கே சேதப்படுத்தப்பட்டது?
சாராயம்தான் இந்த தமிழக திராவிட மாடல் அரசு அரசினுடைய பொது சொத்துங்கிற புரிதல் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா இதை வச்சு சாராயம் தானே சம்பாதிக்கிறீங்க நீங்க, உங்க சொத்தே சாராய கடை தானே, அது புரியுது எங்களுக்கு. நாங்கள் எங்கே சேத்தப்படுத்தணும்? எந்த சட்டத்தில் இது அனுமதிக்கப்படுது? ஃபோட்டோ ஓட்டுறோம், அது ஒரு போராட்ட வடிவம். அமைதியாக யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காம ஒரு சாலை மறியலில் உட்கார்ந்தா கூட பொதுமக்களுக்கு அந்த டிராஃபிக் ஏற்பட்டு அவங்களுக்கு ஒரு ப ஒரு ஒரு குறைந்த அளவிலான பாதிப்பு இருக்கிறது. அந்த பாதிப்பை கூட ஏற்படுத்தாமல் ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு போராட்டத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல ஒரு போக்குவரத்து நெரிசலை கூட ஏற்படுத்தாமல் நாங்கள் காந்தியவாத முறையில் ஒரு அகிம்சை முறையில் நாங்கள் வந்து ஒரு புகைப்படத்தை எடுத்துகிட்டு போய் ஒட்டுவது எப்படி சட்டப்படியாக குற்றமாகும்? நீங்கள் லேடிஸ் போய் நைட்டு பதினோரு மணிக்கு அரெஸ்ட் பண்ணி ஒரு மணிக்கு நைட்டு ரிமாண்ட் பண்ணுறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்?
எந்த இடத்துல சார் அந்த மாதிரி நடந்துச்சு? இரவு நேரத்துல கைதுன்றது.
அரியலூரில் நடந்தது.
ம்.
அரியலூரில் மாவட்ட தலைவர் பெண்ணு பதினோரு மணிக்கு ரிமாண்ட் பண்ணி ஒரு மணி பதினோரு மணிக்கு அரெஸ்ட் பண்ணி இப்போ ஒரு மணிக்கு போய் ரிமாண்ட் பண்ணாங்க. இங்கே செ சென்னை கிழக்கு மாவட்டத்தில் ஒரு பெண் நிர்வாகி இரவு பத்தரை மணிக்கு கைது செய்யப்பட்டு பன்னெண்டு மணிக்கு ரிமாண்ட் பண்ணப்பட்டாங்க. எத்தனை உதாரணம் வேணும் உங்களுக்கு? எத்தனை உதாரணம் வேணும்? இதெல்லாம் பெண் நிர்வாகிகளுக்கு நடந்தது. நீங்கள் திருச்செந்தூரில் பிஜேபிக்காரர் ஒருத்தர் நடந்த ஊழலுக்கு எதிராக ஒரு வீடியோ போடுறாரு, அவ்வளோதான், வேறு எந்த தப்பும் கிடையாது. நாலு மணிக்கு இரவு நேரத்தில் அதிகாலை நாலு மணிக்கு வெளியில் இருக்கிற சின்ன கேட்டை உடைச்சிட்டு உள்ளே இருக்கிற கேட்டை போய் எட்டி உதைக்குது போலீஸ். வீட்டில் அவர் இல்லை, அவங்க மனைவி இருக்காங்க. அந்த பையன் சின்ன பையன் ஒரு பத்தாவது பதினோராவது படிக்கிற பையன் இருக்கான். அங்கே போய் அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுறாங்க. உங்கள் அப்பா கை காலை முடிச்சு போட்டுருவோன்ற இருபது போலீஸ் அங்கே போகுது. என்ன காரணம்? லேடிஸ் இருக்காங்க, எங்கே அங்கே போய் எதுக்கு நீங்கள் ரவுடித்தனம் பண்ணுறீங்க? அதுக்கு சம்பளம் வாங்குறீங்க. நீங்கள் சேலத்தில் ஒருத்தரை கைது பண்ணுறாங்க. கலியுக கண்ணன் ஒரு ஃபேஸ்புக் பேஜ், ஒரு மியர்லி ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட்டுக்காக கைது பண்ணுறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போய் அவர் வரேன்றார், நான் கைதுக்கு வந்து நான் உடன்பட மாட்டேன்னு அவர் சொல்லவே இல்லை. நான் வரேன்றார், நான் வரேன் அரெஸ்ட் ஆகிறேன்றார். அவங்க வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் இருக்காங்க. அந்த பெண்ணுடைய கையை முறுக்கி அந்த கையிலேருந்து ஃபோனை பிடிங்கிருக்காங்க. ஏன்னா இவங்க பண்ண அட்ராசிட்டியில் அந்த பொண்ணு வந்து ஃபோனில் வீடியோ எடுக்கிறாங்க. எப்படி சார் கை வச்சிங்க? எப்படி சார் அவ்வளோ அராஜகத்தை நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே நகைத்தனீங்க? அசிங்கமாகவே இல்லைல்ல, கேவலமாக இல்லைல்ல. நீங்கள் வந்து எங்களுடைய மக்களினுடைய வரி பணத்தில் தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய அடியாளாக மாறி போயிருக்கிறீர்கள். திமுகவினுடைய ஏவல் துறையாக முழுமையாக மாறிடுச்சு. இப்போ இனிமேல் காவல்துறைன்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. முன்னாடிலாம் நாங்கள் கேட்போம் காவல்துறை ஏவல் துறையாக மாறிடுச்சா அப்படின்னு. இப்போ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. காவல்துறை திமுகவினுடைய ஏவல் துறை தான். காவல்துறைன்னு தான் சொல்லும் போது எங்களுக்கு கூசுது. ஏன்னா நீங்கள் தான் யாரையுமே காவல் காக்கிறதே இல்லையே. பட்ட பகலில் படுகொலை நடக்குது, கண்டுக்க மாட்டீங்க. போதைப் பொருள் பல பரவல் எல்லா பக்கமும் கிராமம் வரை போயிடுச்சு. முன்னாடியெல்லாம் போதைப் பொருள் வந்து நகர பகுதிகளில் மட்டும்தான் இருக்கும். இப்போ கிராம பகுதிகள் வரையும் வந்துருச்சு.
இல்ல, முன்விரோத காரணமாக தாக்கல் செய்யப்படுதெல்லாம் நாங்க வந்துட்டு அரசியல்ல கொண்டு வந்து சேர்க்காதீங்க அப்படின்னு தானே சார் இங்க கிளைம் பண்ணது.
இப்போ முன்னூறு மின்னூரதம் காரணமாக எந்த கொலை எப்படி நடந்தாலும் காவல்துறை அதை பொறுப்பேற்காது, அப்படி தானே? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரனுக்கும் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கும் முன்னுரிமை இல்லை. அசிங்கமாக இல்லை அப்படிலாம் பேசுறதுங்க. குற்றம் நடக்காமல் தடுக்கிறதாங்க காவல்துறையோட வேலை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் வந்து பட்டப்பகலில் படுகொலை நடக்குது, சட்டம் ஒழுங்கு சீர்குலை போயிருக்கிறது, மக்கள் பயத்தோடு இருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி என்ன பதில் சொல்கிறாரு சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் சொல்கிற எண்ணிக்கையில் மாறுபாடு இருக்கலாம், அவர் சொன்ன கண்டெஸ்ட் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பத்தாயிரம் கொலை நடந்தது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒன்பதாயிரத்தி எழுநூறு கொலை தான் சார் நடந்தது, இரநூறு கொலை கம்மியாக நடந்தது. இப்படியா ஒரு முதலமைச்சர் பேசுவார்? காவல்துறை மீது குற்றவாளிகளுக்கு பயம் இல்லை சார். சார், கருணாநிதி அவர்களுடைய தனிப்பிரிவு காவலராக இருந்தவர், பர்சனல் செக்யூரிட்டியாக இருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சாகிர் ஹுசைன் கொல்லப்படுறார். கொல்லப்படுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடியோ வெளியிடுறாரு, எனக்கு வந்து இந்த மாதிரி கொலை மிரட்டல் இருந்து கொண்டிருக்கிறது, நான் கொல்லப்பட போகிறேன், அதற்கு காவல்துறையினரும் உடந்தைன்னு போடுறாரு. என்ன சார் நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு காங்கிரஸுடைய மாவட்ட தலைவர் கொல்லப்பட்டாரு, குற்றவாளி கண்டுபிடிச்சிட்டிங்களா? பர்சனல் மோட்டிவ்னா அப்போ கண்டுபிடிக்க மாட்டீங்க, தடுக்க மாட்டீங்க, எந்த பிரச்சனையும். அப்போது சாகிர் ஹுசேனுக்கும் கெட் பர்சனல் மோட்டிவ்னு அப்போ முடிச்சிருவீங்க. சமூகத்திற்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக போராடுறவங்க. இப்போ தூத்துக்குடியில் வந்து கஞ்சா விற்கிறவன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார் ஒரு ஹோட்டல் முதலாளி. கஞ்சா விற்கிறவன் பெயிலில் வந்து என்ன பண்ணிட்டான்னா அந்த ஹோட்டல்காரரை அந்த ஹோட்டல்லே வச்சு கொலை பண்ணிட்டான். இதுக்கு பேர் முன்னுரோதமா? காவல்துறை அப்படி தான் சொல்ல போதா? டெக்னிக்கலாக பார்த்தா முன்னுரோதம் தான் சார். கஞ்சா வித்தவனை போட்டு கொடுத்துட்டாங்க சார், முன்னுரோதம் தானே கஞ்சா வித்தவனுக்கு. அப்போ அந்த கேஸை நீங்கள் வந்து சார் முன்னுரோதம் சார், நாங்கள் என்ன சார் பண்ணோம் அப்படியா? அப்படி தானே? இதை பதில் சொல்கிறதுக்கு ஒரு காவல்துறை, உங்களுக்கு எங்கள் வரி பணத்துலேருந்து சம்பளம், இதுக்கு ஒரு அமைச்சர் ரகுபதி வேறு. விளங்கிடுங்க.